தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் மகர ராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அற்புதமான இந்த 2025 ஆரம்பித்து 3 மாதம் ஓடிடுச்சு. இப்போ 4வது மாதம் அடியெடுத்து வைக்க போகிறோம். இந்த 3 மாதங்கள்லையுமே எந்த விதமான ஒரு நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லாமல் இன்றைக்கி ஏதோ ஒரு கடனுக்கான ஒரு சூழலும், கடனுக்கான வாழ்க்கையும், கடனுக்கான நாட்களை கழிக்கிறதுமான ஒரு பயணமாக தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ இருக்கப்பட்ட சூழலில் இந்த ஏப்ரல் மாதமாவது ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா? பிஸ்னஸ்லேயோ அல்லது வேலையிலையோ அல்லது ஃபேமிலியிலையோ அல்லது திருமணத்திலேயோ அது ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நன்மை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோட இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. இந்த மாதத்தில் மாதங்கள் மாறக்கூடிய கிரகங்களை ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் ராசி நாதன் அப்படின்னு சொன்னால் சனி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி மார்ச் 29ஆம் தேதிக்கு முடிஞ்சது உங்களுக்கு. இப்போ ஏழரை சனி முடிஞ்சு இந்த மாதம் தொடங்கியிருக்கு. கண்டிப்பாக நிறைய எதிர்பார்ப்பு வச்சுருப்பீங்க. ஏழரை சனி முடிஞ்சதுச்சே இனிமேல் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும், இருக்கத்தான் செய்யணும். இப்பேற்பட்ட சூழலில் உங்கள் ராசி நாதன் வந்து பார்த்தீங்கன்னா தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். தைரியம் அப்படிங்கிறத மனோபலம், தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை வந்து 3வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து இருக்கிறது நல்ல அமைப்பு. அது இல்லாமல் வந்து 3ஆம் அதிபதி, அப்போ கிட்டத்தட்ட 3ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யார் அப்படின்னு சொன்னால் குரு பகவான். அவர் வந்து எங்கே இருக்கிறார்? பூர்வீக புண்ணியஸ்தானம் 5வது இருக்கிறார். 3 குடையன் 5 குடையன் பரிவர்த்தனை பெற்ற அமைப்பு. இது ஒரு யோகம். இது இல்லாமல் 6ஆம் அதிபதியான புதன் 3வது வீட்டில், அது ராகுடைய இணைவில், சூரியனுடைய இணைவில், கிட்டத்தட்ட 5 கிரகங்களுடைய இணைவு 3வது வீட்டில் இருக்குதுங்க. அது இல்லாமல் 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறது நல்ல அமைப்பு. 6, 7ல் செவ்வாய் நீசம் பெற்றிருக்கார், நீச பங்கம் பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் வந்து கேது பகவான். இப்பேற்பட்ட சூழல் தான் இந்த மாதம் இருக்குது. அப்போ கண்டிப்பாக 190% உங்களுடைய தொழிலில் ஒரு லாபகரமான சூழல் காத்துட்டு இருக்கு. எதிர்பாராத பணம் வரும்போது கண்டிப்பாக ஏற்படும். ரொம்ப நாள் தடைப்பட்ட சில பணங்கள் வந்து சேரும். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த மன உளைச்சல், தொழிலுக்காக வந்து லோன் போனால் கிடைக்கல, ஒரு வேலைக்காக ஒரு விஷயத்தை பண்ண ஏஜ ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்குதானா வந்து எனக்கு வந்து என்ன பண்ண முடியல, சரியாக நம்மளை ரொட்டேட் பண்ண முடியும், வேலையாட்கள் அமைய மாட்டேறாங்க. சரியான நேரத்தில் பணம் வந்தால் தான் அதை பண்ண முடியும். பணம் வரல இல்லைங்க, நான் ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுத்துட்டேன், அங்கேருந்து எனக்கு பணம் வந்தால் தான் இன்னொரு வேலையை நம்ம செய்ய முடியும், அது எனக்கு வரல. இப்படி நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க சந்திக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி வரவு இருக்குது செலவு இருக்குங்கிறது ஒரு பக்கம், வரவை விட செலவு அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு மன கஷ்டம் வந்துடும். அப்போ இப்பேற்பட்ட நிலை வந்து இந்த மாதத்தில் பனி போல் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அப்போ உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு லாபகரமான சூழல்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை இழந்து வேலை இல்லாமல் காணப்படக்கூடியவங்களுக்கும், ஆல்ரெடி வேலையில் இருந்து திருப்தி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் ஒரு வேலையில் சில சேஞ்ச் ஓவர் கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்? அப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சூரிய பகவான் இருக்கார், 4வது வீட்டில் உச்சம் பெற்று செவ்வாயுடைய வீட்டில் வந்து அமரும் பொழுது அந்த 4ஆம் அதிபதியான செவ்வாய் 7ல் வந்து நீசம் பெற்று இருக்கக்கூடிய இந்த சூழலில் கண்டிப்பாக வேலையில் ஒரு இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் அந்த வேலையில் ஒரு திருப்திகரமான ஒரு சூழல் உருவாகிறதுக்குமான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குதுங்க. அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேலை விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அது அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்களும் ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுடைய பேர் அடிபடும். அங்கே வந்து ஒரு சபையில் இவர் இப்போ கரெக்டாக இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் அடிபடும். அதனால் அதுக்கு அந்த ஆதாயத்துக்கு, அந்த அடிபடக்கூடிய ஆதாயத்துக்கு தகுந்த மாதிரி நன்மைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அரசியல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதிகப்படியான ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த தேவையில்லாமல் இத்தனை நாள் போராடிட்டே இருந்தீங்க, அதே மாதிரி போராடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி வரைக்கும் இல்லை, நீங்கள் பிறந்ததுலேருந்து இன்றைக்கி நாள் வரைக்கும் நிறைய போராட்டங்கள், நிறைய உதவிகள் பண்ணீங்க, நிறைய விஷயங்கள் ஓடுனீங்க, அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறீங்க இன்றைக்கி வரைக்குமே. இந்த விஷயத்தை மாற்றம் உங்களால் நான் சொன்னாலும் நீங்கள் மாற்ற மாட்டீங்க. ஆனால் அதை வந்து மாற்றத்துக்கு முயற்சி எடுக்கணும். நீங்கள் உண்டு வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி பயணிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதனாலேயே குடும்பத்துக்குள்ள நிறைய சிக்கல்கள், ஃபேமிலியில் நீங்கள் பார்க்குறே இல்லையா, அடுத்தவங்கள தான் நீ பார்க்குறேன்னு சொல்லி அந்த பேச்சுக்கு இடம் வாங்கிட்டே இருக்கீங்க. அது உங்களுடைய குணாதிசயம். மகராசியுடைய குணாதிசயமே அதுதான். அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறது, அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னாலும் இறங்கி போயிடுவாங்க. ஃபேமிலின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்குனா இறங்கி எல்லாமே பண்ணிடுவாங்க. இப்போ ஏற்பட்ட நிலையில் வீட்டிலையும் அது பிரச்சனை உருவாகும். அப்பேற்பட்ட சூழல் இப்போதைக்கு மாற்றத்தை செய்யக்கூடிய காலமாக இருக்குது. அப்போ 100க்கு 100% குடும்பத்துக்குள்ள ஒற்றுமைகள் பிறக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலை உயர்றதுக்கும், அதே மாதிரி வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறதுக்கும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கும், வீட்டில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி சுபகாரியங்கள், திருமண பேச்சுவார்த்தைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கான முயற்சி எடுக்கலாம். வீடு இடம் வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கலாம். பூர்வீக சொத்து வந்து புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அது தாராளமாக இந்த மாதத்தில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உபாதைகள் இருக்கலாம். அப்படின்னாலுமே வந்து வண்டி வாகனங்கள், ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன வந்து வாகன விபத்துகள் ஏற்படுறதுக்கும், காயங்களாகிறதுக்கும், ரத்தங்கள் சிந்துறதுக்குமான சூழலை உருவாக்கலாம். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகன பயணங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, நிதானத்தோடு இருங்க. மற்றபடி பெரிய பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த நேரத்தை கடந்து வாங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமாக இருங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்குறோமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் அதிகமாக வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறது நிறைய பேர் இருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது காரணத்துக்கு கூட ஜாதகம் பார்த்துருவாங்க. ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு இல்லாமல் சில காரணங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. பொதுவாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கோச்சார ரீதியாக ஒரு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த மாதங்களுடைய கிரகங்களை வச்சு நம்ம ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கூட நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன இருக்குது, அது யோகமாக இருக்கா பாவமாக இருக்கா, அல்லது யோகத்துடைய கனெக்டில் இருக்கா, என்ன நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேர டைம் பீரியடில் உங்களுடைய கோச்சார கிரகங்களை வச்சு ஜாதகம் எழுதுகிறோம். அந்த அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, பிறந்திருக்கிற திசை என்ன, இப்போ நடக்கக்கூடிய திசை என்ன, என்ன புத்தி, என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு, இதனுடைய யூசேஜ் நமக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல தொழில் அமையல, நல்ல மனைவி அமையல, நல்ல ஒரு குடும்பம் அமையல, கணவர் அமையல, அதே மாதிரி பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் அடைய முடியல, எப்போவுமே கடன் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை சந்திக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு எப்போதாங்க மாற்றங்கள் வரும், அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஜாதகம் சரியாக இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சிலர்லாம் ஜாதகம் கொடுக்குறாங்க, கைப்படல வந்து ஜாதகம் வருது, பார்த்தா டேட்டா பொறுத்து டைம்லாம் போட்டு பார்த்தா லக்னம் மாறுது, அல்லது நட்சத்திரமே தப்பாக இருக்குது, திசாபுத்தியுடைய சேஞ்ச் இருக்குது, நிறைய மாற்றங்கள் வருது. அப்போ என்னன்னா அதை வச்சு அவங்க பயணிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் கூட கிடைக்காம போயிடுது. அதனால் சுய ஜாதகம் இருக்கிறது நல்ல விஷயம் தான். அந்த சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிங்க.
அதே மாதிரி இப்போ நடைமுறை சுய ஜாதகத்துடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டும், கோச்சாரத்தை தெரிஞ்சுட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, அடுத்த நகருக்கு எப்படி போகலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சிடர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லைங்க எனக்கு ஜாதகம் வந்து என்கிட்ட வந்து இல்லை, நல்ல ஒரு ஜாதகமாக எழுதணும்னு நினச்சாலோ அல்லது உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் வேணும்னு நினச்சாலும் நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து நேரில் நீங்கள் வரலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணி கொடுங்க, எனக்கு ஆன்லைன்லேயே எனக்கு ஜாதகத்தை அனுப்ப முடியுங்களா, அல்லது வந்து எனக்கு வந்து ஜாதகம் கைப்பட எழுதி எனக்கு அனுப்ப முடியுமானா கண்டிப்பாக தாராளமாக அதையும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்காக சிறப்பான முறையில் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு நாளில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.